அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்க ஆரம்பித்தோமானால் நமக்கு நேரம் போகிறது கண்டிப்பாக தெரியாது. அதனால நான் ஒரு வினாடி கூட இந்த வேஸ்ட் பண்ணாம நேரடியாக தேவனுடைய வார்த்தைக்குள்ள நம்ம வந்து போகலாம். தேவன் என்ன வார்த்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு வந்து எனக்குமே வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏன்னா அந்த ஒரு இதுவும் எனக்கு ஒரு பாடம் தான். நம்ம நேரடியாக தேவனுடைய வார்த்தைக்குள்ள போகலாம். வந்து எபிரெயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம்.
ஆகையால் ஆ ஆ ம் ஆ ம் ஆ ஆ ஆ ஆ. இன்று தேவன் இந்த குடும்பத்துக்கு தரக்கூடிய தேவனுடைய வார்த்தை நமக்காக தேவன் நியமித்திருக்கிற ஓட்டத்தை ஓடுகிறதற்கு நம்ம பொறுமையோடு காத்து கொண்டிருக்கணும். அவர் நியமித்த ஓட்டத்தை தான் நம்ம ஓடணும். நம்ம புதுசா ஒரு ட்ராக் ஆயத்தம் பண்ணி அந்த ட்ராக்ல நம்ம ஓடக்கூடாது. அவர் நியமித்த ஓட்டத்துல தான் நம்மை அழகாக வழிநடத்துவார். அதற்காக நம்ம பொறுமையோடு காத்து கொண்டு இருக்கணும். நம்ம எப்படின்னா, ஒரு விஷயம் நமக்காக தேவன் ஆயத்தம் பண்ணிவிட்டார் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சாதான் பொறுமையோடு காத்து கொண்டு இருப்போம். நம்ம கண்டு விசுவாசிக்கிறதோட காணாமல் விசுவாசிக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. காணாமல் நாம் விசுவாசிப்போமானால் கண்டிப்பாக தேவனுக்குள்ள நாம் தேவனுக்கென்று நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு இருப்போம். விசுவாசிக்கிற மாத்திர கைகளை உயர்த்துங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
இன்னும் நம்ம வந்து ஆழமாக நம்ம வந்து போக போறோம். நேரம் இல்லாததுனால நான் வேக வேகமாக நம்ம வந்து பார்க்கலாம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் பொழுது பொறுமையோடு சகித்தால் அதனால் என் கீர்த்தி உண்டு, என்ன கீர்த்தி உண்டு?
என்ன கீர்த்தி உண்டு?
நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் பொழுது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும்.
ஆ ஆ இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து பொறுமையாக இருக்கும் போது உங்களுக்கு எதுவும் வந்து கிடைக்காது. ஆனால் நன்மை செய்து பாடுபட்டு பொறுமையாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை தர வல்லவராய் இருக்கிறார். நம்ம பாவம் செய்த ஜனங்கள் அல்ல, நன்மை செய்து பாடுபட்டு பொறுமையாக இருக்கக்கூடிய ஜனங்கள். அதனால் கண்டிப்பாக நம்மை வெறுமையாக தேவன் ஒரு நாளும் விடமாட்டார். நமக்காக ஆயத்தம் பண்ணின ஓட்டத்தில் நம்மை அழகாய் ஓட வைப்பார். பொறுமையோடு காத்து கொண்டிருப்பதே நமக்கு உத்தமமான ஒன்று. இன்னும் கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 24, 25.
ரோமர் 8ஆம் அதிகாரம் 24, 25.
அந்த நம்பிக்கையினாலே நாம் இரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆ ஆ
காணப்படுகிறதை நம்புகிற நம்பிக்கை அல்ல.
ம்
ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதென்ன?
ம்
நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்குப் பொறுமையோடே காத்திருப்போம்.
ம் நம்ம காணாதவைகளை நம்பினோமாகில் அது வர வரைக்கும் நம்ம காத்து கொண்டிருப்போம். அதுதான் தேவனுடைய வருகை. நம்ம அவரை பார்க்கல, இருந்தாலும் ஏன் தெரியுமா நம்புறோம்? நமக்கு ஒரு விசுவாசம் உண்டு, கண்டிப்பாக அவர் வருவார். நான் எவ்வளவு பொறுமையோடு இருக்கணும், அதற்கு அதிகமாக தேவன் வந்து எனக்கு ஆசீர்வாதங்களை தர வல்லவராய் இருக்கிறார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் உங்களுடைய பொறுமைக்கு தேவன் என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக ஒரு விடுதலையை கொடுப்பார். ஒரு நம்பிக்கையை என்ன பண்ணுங்க, நீங்க வைத்துக்கொண்டே இருங்க. பொறுமையோடு சேர்த்து நம்பிக்கை ரொம்ப முக்கியம், விசுவாசம் ரொம்ப முக்கியம். விசுவாசத்தினால அநேகர் வந்துட்டு எப்படி எப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா வந்து தெரியும். அதை இன்னும் கூட நம்ம ஆழமா வந்து இப்ப வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். விளக்கமாக இல்லை, உங்களுக்கு மேலோட்டமாக நான் வந்து சொல்றேன். எபிரெயர் 11ஆம் அதிகாரத்துல 1 முதல் 40 இருக்கு. ஆனா அதுல சில வசனங்கள் மட்டும் நம்ம இப்போ வந்து படிக்க போறோம், தியானிக்க போறோம். எபிரெயர்ல அது 11ஆம் அதிகாரம் 1-3 வாசிங்க.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும்
உறுதி இருக்கணும். நம்ம பொறுமையோடு இருக்கோம், விசுவாசத்தையும் நம்ம வந்து தரித்து கொண்டு இருக்கோம். உறுதியா இருக்கோமா நம்ம அப்படின்னு கேட்டா சில நேரங்கள்ல இருக்கிறது இல்ல. விசுவாசத்துல உறுதியா இருக்கணும், பொறுமையோடு இருக்கணும். அப்ப பொறுமையோட நம்ம இருக்கும் போது தேவன் விசுவாசத்தை கொடுப்பார். விசுவாசம் உள்ள நம்ம எல்லாம் யார்? விசுவாசம் உள்ள சந்ததிகள். நம்ம விசுவாசமா இருக்கோம். ஆனா அந்த விசுவாசத்துல உறுதியா இருக்கோமான்னு கேட்டா சில நேரங்கள்ல உறுதியா இருக்கிறது இல்ல. அந்த உறுதி தான் தேவனுக்கு ரொம்ப பிரியமானது. கீழே வாசிங்க.
காணப்படாதவைகள் நிச்சயமாய் இருக்கிறது.
காணப்படாதவைகள் நிச்சயம் இருக்கணுமா? நான் வந்து காணலனாலும் பரவாயில்ல, தேவன் எனக்காக ஆயத்தம் பண்ணினதை கண்டிப்பாக தருவார் அப்படின்ற பொறுமை உங்களுக்கு இருக்குமானால் கண்டிப்பாக நீங்கள் காணாதவைகளை மிக சீக்கிரத்தில் கண்டடைவீர்கள். நாங்க நம்புறோம். நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னா கைகளை உயர்த்துங்க. 3 வரைக்கும் வாசிங்க.
அல்லேலூயா. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள்.
முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள்.
விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாகப்பட்டது என்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம்.
ம் அறிந்திருக்கிறோம். இப்போ நல்லா நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், இந்த உலகமே விசுவாசத்தினாலதான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது.
ரெண்டு விதமான ஒரு உலகமா இப்ப இருக்கு. ஒன்று விசுவாசம் உள்ள ஜனங்கள், அவிசுவாசம் உள்ள ஜனங்கள். நம்மெல்லாம் யாரு? விசுவாசம் உள்ள ஜனங்கள். நம்ம விசுவாசமாய் உறுதியா இருப்போமானால் அந்த பொறுமையை தேவனே கொடுப்பார். நான் வந்து ஒரு மாதிரி அவசரப்பட்டு முடிவெடுக்கிறேன் அப்படின்னாலே தேவன் உங்களை நடத்தல அப்படின்னு அர்த்தம். நீங்க சுயமாக நடந்து கொண்டு நீங்க வந்து வரீங்க. மார்க் எப்படிமா நடக்குமா நடக்காதா அப்படின்ற எண்ணம் உள்ளுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஆனா பொறுமை உங்களுக்கு இருக்குமானால் மார்க் எவ்வளவு லேட் ஆனாலும் பரவாயில்ல, ரிசல்ட் வர்றதுக்கு எவ்வளவு வந்து லேட் ஆனாலும் பரவாயில்ல, நான் அதை காணல, நான் காணல அப்படின்னால அதுல உறுதியா இருக்கேன். தேவன் ஒரு வித்தியாசத்தை எனக்கு தந்து அநேகர் முன்பாக ஒரு சாட்சியாய் நிறுத்துவார் அப்படின்ற ஒரு விசுவாசம் உங்களுக்கு இருக்கும். அப்போ பொறுமையோடு கலந்த விசுவாசம் இருக்கணும். அந்த விசுவாசத்துல உறுதியா இருக்கணும். இப்போ நம்ம சில பேர் யார் யாரு தேவனுக்குள்ளாக விசுவாசமா இருந்தாங்க, நற்சாட்சி பெற்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு மேலோட்டமாக நம்ம வந்து பார்க்க போறோம். அதே சாப்டர்ல 4ஆம் வசனம் வந்து வாசிங்க.
விசுவாசத்தினாலே ஆபேல் காயீனுடைய பலியிடும்.
விசுவாசத்தினாலே ஆபேல். 5 வாசிங்க, 5ஆம் வசனம்.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணம் காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான்.
ஏனோக்கு.
தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னே சாட்சி பெற்றான்.
அப்ப தேவனுக்கு பிரியமானவர்களா நம்ம இருக்கணும். இப்ப நம்ம பார்க்க போறது ஆபேலா இருக்கட்டும், ஏனோக்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போற ஒரு ஒருத்தருமே தேவனுக்கு பிரியமா இருந்ததுனாலதான் நற்சாட்சி அவங்க வந்து பெற்றவர்களா இருந்தாங்க, விசுவாசத்துல உறுதியா இருந்தாங்க. அப்ப நாமும் தேவனுக்கென்று பிரியமாக இருக்கும்போது விசுவாசத்துல உறுதியா இருப்போம். அதன் பிறகு தேவனுக்கு முன்பாக நற்சாட்சி பெற்றவர்களாக இருப்போம். 7 வாசிங்க, 7ஆம் வசனம்.
விசுவாச நோவா தன் காலத்திலே
ஆபேல் பார்த்தோம், நோவா, ஏனோக்கு பார்த்தோம். இப்ப 8 வாசிங்க.
விசுவாசன ஆபிரகாம் தான் சுதந்திரமா பெறப்போகிற இடத்துக்கு போகும்படி அழைக்கப்பட்ட பொழுது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான்.
11 வாசிங்க.
விசுவாசன சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி கர்ப்பம் தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாய் இருந்தும் பிள்ளை பெற்றாள்.
20 வாசிங்க.
விசுவாசத்தினாலே ஈசாக்கு வரும் காரியங்களை குறித்து யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தான்.
21.
விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்திலே யோசேப்பினுடைய குமாரர் இருவரையும் விசுவாசத்தினாலே
22.
யோசேப்பு.
யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்று.
24.
மோசே பிறந்தபோது அவனுடைய தாய்
விசுவாசத்தினாலே மோசே.
24.
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து.
இப்போ இங்க அநேக பேரை நம்ம பார்த்தோம். ஆபேல இருந்து ஏனோக்கு, நோவா, ஆபிரகாம், அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா சாராள், சாராளுக்கு அப்புறமா ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, மோசே, மோசேக்கு அப்புறமா இன்னும் சில காரியங்கள் இருக்கு.
மோசே.
நீங்க வாசிச்சீங்கன்னா வந்து தெரியும். 29, 30 வாசிங்க. 29 வாசிங்க ஃபர்ஸ்ட்.
விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள்.
ஆ ஆ ஆ
எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள்.
ஆ
விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் 7 நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது.
ஆ ம்
விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி.
இது போதும் போதும். அப்போ இந்த 29லயும் 30லயும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொறுமை இருக்கும். அந்த ஒரு அவசரப்பட்டா நமக்கு காரியம் கிடைக்காதுன்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அங்க சொல்லி இருப்பாங்க பாருங்க. 29 வந்து வாசிங்க.
விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல
தேவன் மட்டும் அவங்க கூட இல்லைன்னா அவர்கள் அந்த இடத்துல இருந்து இந்த பக்கம் கடந்து போயிருக்கவே முடியாது. அவங்க கிட்ட ஒரே விஷயம் இருந்தது, பொறுமை இருந்தது, விசுவாசம் இருந்தது, உறுதி இருந்தது. தேவன் எங்களை கடக்க வைப்பார். ஜனங்களுக்கு இருந்ததோ இல்லையோ, மோசேக்கு இருந்தது. விசுவாசத்தினாலதான் அதை வந்து கடந்து போனாங்க. ஆனால் பார்வோனோட வந்து அந்த ஒரு சேனை கிட்ட எப்படியாச்சும் அவசர அவசரமா வந்து இவர்களை பிடித்து விடணும்னு எண்ணம் இருந்தது. பொறுமை இல்ல. வாசிங்க 29 மறுபடியும்.
அப்படியே செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள்.
அமிழ்ந்து போனார்கள். அப்ப நன்றாக நீங்க வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பிசாசுக்கு உட்பட்டவர்கள் கிட்ட பொறுமை இருக்காது. அதனால கண்டிப்பாக அவர்கள் அழிந்து போவார்கள். நாமோ பொறுமையோடு விசுவாசத்தில் உறுதியாய் நின்றால் தேவன் கடக்க கூடாததையும் நம்மை கடக்க வைப்பார். அவர் நம்மோடு இருப்பார். மோசேயோடு இருந்தது மாத்திரமல்ல, நம்மோடும் தேவன் இருப்பார். 30 வாசிங்க.
விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் 7 நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது.
இது உங்களுக்கு நல்லா வந்து தெரியும். இதுல 7 அப்படின்றது பரிபூரணம். அந்த பரிபூரணமான தேவன் அன்று இருந்தார், அதனாலதான் எல்லாம் விழுந்தது. அப்ப இருந்த தேவன் தான் இப்போ இருக்கிறார். அன்று அற்புதம் செய்த தேவன் தான் இப்பவும் அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம விசுவாசமா இருக்கோமான்னு கேட்டா அதுலதான் குன்றி போயிருக்கும். விசுவாசத்துல கண்டிப்பாக உறுதி ஆகணும். என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை தான் வளர்த்துக்கணும். தேவனுக்கு உட்பட்டவர்கள் பொறுமையாக இருக்க இருக்க அற்புத அடையாளங்களை நாம் காணவில்லை என்றாலும் ஒரு நாள் வரும், நம்முடைய கண்களை காணும்படியாக வைப்பார். நம்முடைய பொறுமையை அவர் அறிந்திருக்கிறார். கண்டிப்பாக அதற்கு வெற்றி நிச்சயம். இன்னொன்று கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். எபிரெயர் 12ஆம் அதிகாரம் 3. கீழே தான்.
ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களை சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விரோதங்களை சகித்த
விரோதம் விரோதம்
விபரீதம்
விதமான
விபரீதம் விபரீதம் விபரீதம்.
விபரீத்.
விரதங்களை சகித்த அவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுல ஒரு விஷயம் இருக்கு. உங்களோட சரீரத்தை மட்டும் இல்ல, உங்களுடைய ஆத்துமாவையும் சோர்ந்து போகும்படியாக நீங்கள் வந்து வைத்துக் கொள்ளவே கூடாது. உங்களுடைய ஆத்துமா எப்பொழுதும் உற்சாகமாக இருக்கணும். அதனால்தான் ஆவி, ஆத்துமா, சரீரம். உங்களுடைய சரீரமும் என்ன பண்ணக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. உங்களுடைய ஆத்துமாவும் சோர்ந்து போகக்கூடாது, ஆவியும் சோர்ந்து போகக்கூடாது. மூன்றுத்தையும் தேவன்கிட்ட தான் நீங்க என்ன பண்ணணும்? ஒப்படைக்கணும். நான் ஆவியை வந்துட்டு வேற ஒருத்தர்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டேன், ஆத்மாவை தேவன்கிட்ட கொடுத்துட்டேன், சரீரத்தை பிசாசு கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்றது உலகத்தான் சொல்றது. நம்ம மூன்றையும் தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்து பொறுமையாய் இருப்போமானால் நமக்கான காரியங்களை தேவன் அற்புதமாய் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்த தேவன் வல்லவராய் இருக்கிறார். இப்ப ஒண்ணு வாசிங்க.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை
இவ்வளவு இருக்குல்ல, எவ்வளவு சாட்சி இருக்கு. மோசே விசுவாசத்துல உறுதியா இருந்தாரு, நமக்கான சாட்சி தான். ஆபேல் வந்து சாட்சியா இருந்தாரு, ஏனோக்கு சாட்சியா இருந்தாரு, ஆபிரகாம், சாராள், யோசேப்பு, ஈசாக்கு, அப்படி அநேக பேர்ல யாக்கோபு, அவர்கள் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டா மேகம் போல இருக்காங்களாம். சாட்சியா இருக்கும்போது நம்ம எவ்வளவு உறுதியா இருக்கணும், அதை காட்டிலும் உறுதியா இருக்கணும்ல. ரெண்டு விஷயம், விசுவாசமா இருந்தாங்க, நற்சாட்சி பெற்றாங்க. ஆனால் ஒரு கேள்விக்குறி. இப்ப 11ஆம் அதிகாரத்துல 39 வாசிங்க.
இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினால் நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள்.
பெற்றும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஆபேலா இருக்கட்டும், ஏனோக்கா இருக்கட்டும், எல்லாருமே விசுவாசத்துல உறுதியா இருந்தாங்க, நற்சாட்சி பெற்றார்கள். ஆனால் வாக்குதத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள்.
அடையாமல்.
ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, மோசே கானான் தேசத்துக்குள்ள போகணும் அப்படின்றது மோசேக்குள்ளாக இவ்வளவு ஒரு ஆர்வம் இருந்திருக்கும். தேவன் என்னை இந்நாள் வரை நடத்தி கொண்டு வந்தார். ஆனால் கானான் தேசத்துக்குள்ள போகிற வாய்ப்பை இழந்துட்டார். அதான் வாக்குதத்தம் பண்ணப்பட்டதை இழந்து விடுதல் அப்படின்றதுதான் அதுக்கான அர்த்தம். உங்களுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு சொல்லணும்னா நான் உங்களுக்கு சொன்னேன், எல்லாரோட வாழ்க்கையில இருந்திருக்கும், ஆபிரகாமோட வந்து அந்த வாழ்க்கையில இருந்திருக்கும். உங்களுக்கு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா மோசேக்கு சொன்னேன் நான். ஏன் இதை நான் வந்து சொல்றேன்னா, நாம் பொறுமையாக இருக்கிறோம், விசுவாசத்துல உறுதியா இருக்கிறோம், நற்சாட்சி பெற்றவர்களா இருக்கிறோம். ஆனால் வாக்குதத்தம் பண்ணப்பட்டதை ஒரு நாளும் இழந்து போகக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கன்க்ளூஷன் அதான்.
முன்னுரை நான் வந்து உங்களுக்கு கிளியரா சொன்னேன். இன்ட்ரோடக்ஷன் எப்படி இருக்கணும்? பொறுமையா இருக்கணும். இடையுறை, பொறுமையாக இருந்தோமானால் விசுவாசத்துல உறுதியா இருந்து நற்சாட்சி பெறுவோம். ஆனால் வாக்குதத்தம் பண்ணப்பட்டதை ஒரு நாளும் இழந்து போகக்கூடாது. வாக்குதத்தம் பண்ணப்பட்டதை நாம் வாங்கி கொண்டு திருப்தி அடைந்தவர்களாய் இருக்கிறோம். நான் நம்புறேன், இந்த குடும்பம் வாக்குதத்தம் பண்ணப்பட்டதை அடைந்து திருப்தியாக வாழ்ந்து சுகித்திருப்பீர்கள். விசுவாசத்துல நான் உறுதியா சொல்றேன். நீங்களும் விசுவாசமா இருந்தீங்கன்னா கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லலாமா?
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப இந்த விசுவாசம் உங்களுக்கு எப்பவுமே உறுதியா இருக்கணும். இன்னும் ஒரு 2 காரியம் மட்டும் நம்ம வந்து பார்த்துட்டு நம்ம வந்து முடிக்கலாம். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் முதல்ல 7 வாசிங்க, அதுக்கப்புறம் 8 வாசிக்கலாம்.
இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள்.
சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள்.
இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாரியையும் பின்மாரியையும் வருமளவும் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறான்.
எப்படி அழகா நம்மளுக்கு எடுத்துக்காட்டு கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம பொறுமையாக இருக்கணும், நீடிய பொறுமையாவும் இருக்கணும். பொறுமையா இருக்கிறது கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா என்னோட பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்க அப்படின்ற வார்த்தை மாம்சத்தில் வர ஆரம்பித்து விடும். ஆனால் நீடிய பொறுமையா இருப்போமானால் எப்படி பயிரிடுகிறவன் முன்மாறி பின்மாரிக்காக காத்து கொண்டிருக்கிறானோ அது போல நீடிய பொறுமையுடன் நம்ம காத்து கொண்டிருக்கோம். ஏன்னா அவனுக்கு தெரியும், நான் பயிரிட்ட பின்பு தேவன் முன்மாரியையும் பின்மாரியையும் தர வல்லவர், அதன் பிறகு எனக்கு நற்பலன் வரும். அதான் அப்படி இருக்கு பாருங்க, எழுதிருக்குப்பா, படிங்க. 7.
இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும்.
கர்த்தர் வருமளவும். அப்ப பாத்தீங்களா நம்மளோட பொறுமை நீடிய பொறுமையா இருக்கணும். 20 வருஷம் 30 வருஷம்லாம் கிடையாது. அவர் வருமளவும் இந்த பொறுமையை காத்து கொண்டு இருப்பது நம்முடைய வேலையாக இருக்கணும்.
நீடிய பொறுமையா இருந்து, இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று.
இருந்து நல்ல பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுமையா இருப்பவனுக்கு, நீடிய பொறுமையா இருப்பவனுக்கு தீமையான பலன் ஒரு நாளும் கிடைக்காது. நற்பலனை அடைந்த குடும்பமாக இந்த குடும்பம் இருக்கும் என்று நான் நம்புறேன். விசுவாசத்துல நம்புறேன், உறுதியா நம்புறேன். வாசிங்க.
முன்மாரியையும் பின்மாரியையும் வருமளவும் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறேன்.
நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறேன்.
காத்திருக்கிறான்.
நம்ம காத்திருப்பெல்லாம் தேவனுக்கு என்றுதான் இருக்கணும். ஏன்னா அந்த பயிரிடுவர்கள் அவனுக்கு அந்த ஒரு தெளிவு இருந்தது. முன்மாரிய கொடுத்துட்டு பின்மாரிய கொடுக்காமலாம் இருக்க மாட்டார். அவர் ஆரம்பத்துல நம்மை அழகாய் வழிநடத்தினவர் முடிவு பரியந்தம் நம்மை வழிநடத்துவார். முன்மாரியையும் பின்மாரியையும் தந்து நற்பலனை அடையும்படி செய்வார். 8 வாசம்.
நீங்களும் நீடிய பொறுமையோடு இருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள்.
உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள்.
ஸ்திரப்படுத்துங்கள். கர்த்தரின் வருகை சமீபமாய் இருக்கிறதே.
கர்த்தரின் வருகை.
சமீபமாய் இருக்கிறது.
அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப எப்படி பயிரிடுகிறவன் நற்பலனுக்காக நீடிய பொறுமையோடு இருக்கிறானோ, நீங்களும்
நீங்களும் நீடிய பொறுமையோடு இருந்து
நீடிய பொறுமையோடு இருந்து
உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள்.
இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள். இறுதியாக தேவன் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், நீடிய பொறுமையாக மட்டும் இருந்துடக்கூடாது, இருதயத்தை ஸ்திரப்படுத்தும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் பொறுமையோடு இருக்கேன், எப்படி இருந்தாலும் எப்படி வேணா என்னுடைய நான் வந்து வாழ்க்கையில நான் வந்து இருந்துருவேன், யார் இல்லைனாலும் இருந்தாலும் நான் எப்படி வேணா இருந்துருவேன் அப்படின்றது இல்லை. இருதயத்தை ஸ்திரப்படுத்தணும், தேவனுக்கென்று ஸ்திரப்படுத்தணும். அதாவது எப்படி இருக்கணும்னா அலைப்பாயக்கூடாது, தேவனுக்கென்று தான் இருக்கணும். உங்களுடைய இருதயம் தேவனுக்காக மட்டுமே இருக்கணும். அதனாலதான் அதுல முக்கியமா அழுத்தம் கொடுத்து சொல்றாரு, நீடிய பொறுமையோடு இருந்து உங்களுடைய இருதயத்தை நீங்கள் ஸ்திரப்படுத்துவீர்கள் ஆனால் கண்டிப்பாக தேவன் உங்களுக்கு நற்பலனை கொடுப்பார். முன்மாறி பின்மாறி கண்டிப்பாக வரும். நீங்க காத்து கொண்டு இருக்கும் போது உங்களுக்கானதை தேவன் கண்டிப்பாக தர வல்லவராய் இருக்கிறார். இப்ப நீங்க வரலாம், நம்ம எடுத்துக்கோங்க எபிரெயர் 12:1. அவ்வளவுதான், முடிச்சிடலாம்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும்
சூழ்ந்து கொண்டிருக்க, விசுவாசத்தை துவக்குகிறவரும்
முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம்.
நமக்கு என்ன நியமித்திருக்காரோ அந்த ஓட்டத்துல தான் பொறுமையோடு ஓடணும். அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தை நாமும், அவன் நமக்கென்று தேவன் நமக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்தில் அவனும் ஓடக்கூடாது. தேவன் அவனவனுக்கென்று ஒரு ஓட்டத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஓட்டத்தை பொறுமையோடு ஓடுவோமானால் தேவன் நமக்கு நற்பலனை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இதுல ஒரு விஷயம் இருக்கு, மேகம் போன்ற திரளான சாட்சிகளை நான் என்ன பண்ணியிருக்கேன், கொடுத்திருக்கேன். உலகத்துல இருக்க பாரங்களையும் பாவங்களையும் பார்த்து கொண்டு இருக்காதீங்க. மேகத்துல அவ்வளவு திரளான சாட்சி இருக்கு. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, விசுவாசத்துல உறுதியா இருந்தாலும் நற்சாட்சி பெற்றாலும் வாக்குதத்தம் பண்ணப்பட்டதை அவர்கள் பெறாமல் இருந்தார்கள். இந்த குடும்பம் அப்படி இருக்கக்கூடாது. என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நம்ம எல்லாமே ஒன்றுபட்ட குடும்பம் தேவனுக்குள்ள. அதனால பொறுமையோடு இருப்போம்.
தேவனுக்கென்று விசுவாசத்தில் உறுதியாயிருப்போம், நற்சாட்சி பெற்றவர்களாய் இருப்போம். வாக்குதத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டு இன்னும் பரிபூரணமாய் பூரணமாய் பொறுமையோடு இருந்து இருதயத்தை ஸ்திரப்படுத்தி தேவனுக்காகவே வாழ்ந்து வாழ்நாள் முழுவதும் அவருக்காகவே ஓடுவோம். கண்டிப்பாக நற்பலன் நமக்கு உண்டு. அதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிறவனே தேவனுக்கு பிரியமானவன். கண்களை மூடலாம். அன்பின்